ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, நமக்கு இன்றைக்கி ஒரு தரமான வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கார்னர் சைட்டாக நமக்கு நார்த்து வெஸ்ட்டு கார்னர் சைட்டில் ஒரு லேட்குள்ளே தரமாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் கொண்ட ஹால், நல்ல பெரிய ஹால் கொடுத்து அக்னி மூலையில் நமக்கு கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. குபேர மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பண்ணி போட்டிருக்காங்க. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது செம்ம ஆப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வீடை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க சொந்தங்களே. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து வச்சுக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. நார்த் வெஸ்ட் கார்னர் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு லேஅவுட்குள்ளே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல இப்போ சுற்றி நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அமைதியான சூழலில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. தௌசண்ட் ஹண்ட்ரடில் வந்து பார்த்தீங்கன்னா square feet build up plan பண்ணி இந்த வீட்டை செம மாசாக கட்டியிருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லேசர் கேட்டில் கொடுத்துருக்காங்க. நமக்கு நல்ல தண்ணி ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேப்ஸ் ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லேஅவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே சப்ளை பண்ணுறாங்க. நமக்கு டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நமக்கு தண்ணி கனெக்ஷன் வந்திருக்குங்க. நமக்கு மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு பத்துக்கு ஒரு பன்னெண்டுங்கிற சைஸில் நமக்கு ஒரு கார் பார்க்கிங் நச்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. அவுட்டரில் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. சம்பு வாட்டர் டேங்க் சம்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியோட சம்பு கொடுத்துருக்குறாங்க. மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டரில் கொடுத்துருக்காங்க. லாபம் நட்ட லாபம்னு சொல்லிட்டு ரெண்டு டேரக்டில் ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் நல்ல ஒரு பெரிய மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் முன்னே பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் ஒன் சைட் வால் பெயிண்டிங் அடித்து நமக்கு மாசாக நமக்கு ஹாலை மாஸ் காட்டி கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோ சுவிட்ச் கொடுத்துருக்குறாங்க ஏர் சர்க்குலேஷனுக்கு. டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா யூனிக்காக வந்து நேர்த்தியாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. அக்கனி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பதினாலுங்கிற சைஸில் நமக்கு டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க சைஸில் நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் ரெண்டு வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்கிறாங்க. டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் டைல்ஸ் நேர்த்தியாக போட்டு கொடுத்துருக்குறாங்க.
நமக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு இருக்குங்க. பழைய வீடு புது வீடு எல்லாமே சேலுக்கு இருக்குங்க. உங்கள் வீடு விற்பனை செய்கிறனாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாங்க. பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு செகண்ட் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் நைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரப்படுங்க உங்கள் இடத்துல. இல்லை இதே மாதிரி வீடு கட்டி தரணும் வேறு லே அவுட்டில் அப்படின்னாலும் நாங்கள் பண்ணி தரப்படுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சைட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. மூணு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதே மாதிரி உடனே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும் அப்படின்னு ப்ரைம் லொக்கேஷனில் பார்த்தாலும் சொல்லுங்கள். ப்ரைம் லொக்கேஷன் சரவணம்பட்டி மோ மெயின்லேயே இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலையும் நம்ம வச்சுருக்கிற மேட்டுப்பாளையம் ரோடு, சத்தி ரோடு, அதே மாதிரி ஒண்டிப்புதூர் சிங்காரம் எல்லா ஏரியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடு புது வீடு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விற்பனை நிறையா இருக்குங்க. எங்களை தொடர்பு கொண்டால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காட்டப்படுங்க. அவுட்டர் சர்வீஸ் வச்சிருக்காங்க. அவுட்டர் சர்க்கிள் கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஏர்போர்ட் கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க்கும் துவைக்கிற கல்லும் நம்ம போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மொத்த விலை நமக்கு நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் திரும்ப கால் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க.